நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்கிறார் இயேசு. பிரியமான அன்பின் சகோதர சகோதரிகளே, பாஸ்கு காலத்தின் நான்காவது வாரத்தை நிறைவு செய்யக்கூடிய நாள் இன்றைய நாள் சனிக்கிழமை. இன்றைய நாளிலே இறைவார்த்தை பகிர்வு யோவான் எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 7 முதல் 14 முடிய இறைவசனம். நேற்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நற்செய்தி வாசகத்தில் இயேசு என்னையும் அறிந்திருக்கிறீர்கள், தந்தையும் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது பிலிப்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புகிறார். நேற்றைய நற்செய்தி வாசகத்திலே தோமையார் கேள்வி எழுப்பினார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பிலிப்பு கேள்வி எழுப்புகிறார். என்னவென்றால், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்று. எந்த அளவிற்கு இயேசுவினுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கின்ற தன்னுடைய எதிர்பார்ப்புகளை தன் சீடர்களிடம் சொல்லுகின்ற பொழுது உணர்ந்து கொள்ளாத இந்த சீடர்கள் கேள்விகளை எழுப்பிக் கொண்டே செல்கிறார்கள். அழகாக இயேசு தன் பதிலை கொடுக்கிறார் பிலிப்புவுக்கு. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டாலும் என் செயல்களின் பொருட்டாவது என்னை நம்புங்கள் என்று இயேசு எந்த அளவிற்கு தன்னை அவர்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலே இருத்தி கொள்ள வேண்டும் என்று விரும்பி அழைத்து செல்லுகிறார் பாருங்கள். தந்தைக்கு கீழ்ப்படிந்தவராக இந்த மண்ணுலகில் பிறந்தார் என்றும், இந்த சீடர்களுடைய மனநிலைகளுக்கு ஏற்றார் போல தன்னை தாழ்த்தி கொண்டு செல்கிறார் இயேசு. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். என் வார்த்தையின் பொருட்டாவது என் செயல்களை பொருட்டாவது நம்புங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது எந்த அளவிற்கு இயேசு தன்னுடைய சொல்லிலும் செயலிலும் தந்தையை வெளிப்படுத்தி இருக்கிறார். பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, இறுதியாக நற்செய்தி வாசகத்திலே இவ்வாறு சொல்லி முடிக்கிறார். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன், இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சிப்படுத்துவார் என்று. அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, இன்றைய காலகட்டங்களில் இருக்கட்டும், ஆதி திருச்சபையாக இருக்கட்டும், பேதுரு அழகாக சொல்லுவார், பொன்னோ பொருளோ வெள்ளியோ என்னிடம் இல்லை, ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பெயரால் நான் உனக்கு ஆணையிடுகிறேன், எழுந்து நட என்று சொல்லுவார். இன்று அன்னையாம் திரு அவையில எத்தனை புதுமைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன, எத்தனை திருத்தலங்களில் சாட்சிய வாழ்வு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஏன் இந்த சாட்சியம்? ஏன் பேதுரு இவ்வாறு சொன்னார்? அழகாக நமக்கு வெளிப்படுத்துவது, என் பெயரால் நீங்கள் கேட்பதையெல்லாம் நான் உங்களுக்கு தருவேன், அப்பொழுது தந்தை மகன் வழியாய் மாட்சிப்படுத்தப்படுவார் என்று சொல்லுகிறார் என்றால், இயேசுவே வழியும் உண்மையும் வாழ்வுமாக இருக்கிறார். தந்தையை நமக்கு வெளிப்படுத்த அவர் எடுக்கின்ற முயற்சிகள் எத்தனை என்பதை இப்பொழுது நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே கிறிஸ்துவில் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த பாஸ்கு காலத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் எனக்கும் மீண்டும் மீண்டும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கின்ற அற்புதமான செய்தி, எந்த அளவிற்கு நம்மை அவர் ஆழமாக அன்பு செய்கிறார், எந்த அளவிற்கு அவர் நம் மீது வைத்திருக்கின்ற அளவு கடந்த அன்பு தெளிவாக காட்டப்படுகிறது. இந்த காட்டப்படுகின்ற அன்பில் நாம் எப்படி நிலைத்து நிற்கப் போகிறோம் என்பதுதான் இன்றைய நாளிலே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இறைவன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை எப்பொழுதுமே வீண் போய்விடக் கூடாது என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது. எனவே இந்த பாஸ்கு காலத்தின் நான்காவது வாரத்தினுடைய இறுதி நாளிலே இந்த வாரம் முழுவதுமாக இறைவனுடைய வார்த்தை உள்வாங்கிய நாம் எப்படி அதை நம்முடைய வாழ்வாக மாற்றிக்கொள்ளப் போகிறோம் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இன்று உங்களுடைய என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் எழ வேண்டும். தோமையார் கேட்டது போல, பிலிப்பு கேட்டது போல, மீண்டும் மீண்டும் நாம் நம்முடைய கேள்வி கணைகளின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காயப்படுத்துவதை நிறுத்திவிட்டு இயேசுனுடைய வார்த்தையை முழுவதுமாக நம்புவோம். பல நேரங்களிலே இந்த மனிதனுடைய வாழ்க்கையை நம் வார்த்தைகளை நம்பி நம்பி நாம் ஏமாந்தது எத்தனையோ எத்தனை. ஆனால் மீண்டும் மீண்டுமாய் இந்த மனிதனுடைய வார்த்தைகளை தான் நம்பி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். என் பெயரால் கேட்பதையெல்லாம் தந்தை உங்களுக்கு தருவார் என்று இயேசு சொல்லுகின்ற பொழுது நாம் ஏன் கேட்காமல் இருக்கக்கூடாது? கேட்போம், இயேசுவிடம் கேட்போம், அனைத்தையும் கேட்போம். அப்பொழுது எது நமக்கு தேவையோ அதை நிறைவாக நம்ம கொடுத்து நம்மை வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். இந்த பாஸ்கு காலத்தில் இறையாசிர் என்றும் உங்களோடு.
சக்தியானவா ஜீவநாயகா, அன்பாலே வாழும் தேவா. சக்தியானவா ஜீவநாயகா, அன்பாலே வாழும் தேவா. ஆதி அந்தமாய் அருள் நீதி உண்மையாய் என்றென்றும் வாழும் தேவா. சக்தியானவா ஜீவநாயகா, அன்பாலே வாழும் தேவா.